ஐயோ அம்மா, இது பைத்தியம் இல்லை, வித்ட்ராயல் சிம்டம்ஸ். ரொம்ப நாள் குடிச்சிட்டு இருக்கவங்க திடீர்னு குடியை நிறுத்தினா இப்படிலாம் கற்பனை வருமாமா? இவர் கொஞ்சம் நெஞ்சமாவை குடிச்சாரு, அதான் ராத்திரி பகல் பார்க்காம குடி குடின்னு குடிச்சிட்டு இருந்தார்ல, அதான் இப்படி.
அந்த ஆள் என்ன கொடியோடியா நிறுத்தினாரு? பத்தினி சாபம் சும்மா வாடா விடும். எனக்கு துரோகம் பண்ணார்ல, அதான் அந்த மகமாயி கூப்பிட்டு கொடுத்திருக்கா. பாரு, அந்த ஆள் இன்னும் என்னென்ன பட போறான்னு பாரு.
சித்தி, இந்த சிம்டம்ஸ்லேருந்து அவர் தாண்டிட்டார்னா அதுக்கப்புறம் குடியை ஈஸியா விட்டுடுவாரு. முதல்ல அவர் அந்த குடியை விடட்டும், அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிக்கலாம்.
இதுக்கு மேல அந்த ஆள் கூட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? அந்த ஆள் குடிக்கிட்டோம் குடிக்காம கிடக்கட்டும். இனிமே அந்த ஆளை பத்தி எனக்கு என்ன கவலை? அதான் அந்த ஆளே வேணான்னு விட்டுட்டு இங்க வந்து கிடக்குறேன்னு. ஏண்டா ராஜேஷ், அதான் அந்த வித்ட்ராவல் சிம்டம்ஸ்க்கு ஏதாவது மருந்து கொடுப்பாங்களாமா இல்லையா?
நான் தான் சொல்றேன்ல சித்தி, அதுக்கு மருந்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சித்தி. கொஞ்ச நாள் குடிக்காம இருந்தாலே எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆயிடுவாரு.
முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணாரு, அப்புறம் உங்களுக்கோ இல்லை அக்காவுக்கோ ஃபோன் பண்ணி இங்கேருந்து என்னை கூட்டிட்டு போங்கன்னு கெஞ்சி போறாரு.
டேய், சித்திக்கு தனியா போனா இருக்கு. பண்ணினா எனக்கு தானே பண்ணணும். நான் பாத்துக்கிறேன், பேசட்டும். நல்ல வேளை இத பத்தி நீ என்கிட்ட சொன்ன, இல்லனா அதுக்கப்புறம் ஒரு சித்தியை ஏடா கூடமா பேச போய் நான் அவரை கேவலமா பேசியிருப்பேன்.
பேசுனா என்ன தப்புங்கிற, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இந்த சிம்டம்ஸ் அந்த சிம்டம்ஸ்ங்கிற பேர்ல வீட்ல இருக்கிறவங்க எல்லார் மேலயும் பழி சொல்லிட்டு இருந்தா அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு பொறுத்துட்டு இருக்கணுமா? இப்ப சந்தோஷம் சொல்லிருக்காரு, அடுத்தது பாத்துட்டே இரு, உன்னதான் சொல்ல போறார் தேவிமா.
பரவாயில்ல சித்தி, இதெல்லாம் அவர் வேணும்னா பண்றாரு. அவரோட டைம் அப்படி, சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும் நம்பு சித்தி.
என்னத்துக்கு இப்படி எல்லாம் நடக்குதோ தெரியலையே. இன்னும் நான் என்னென்ன கன்றாவில பார்க்க வேண்டியது இருக்குதோ.
ஐயோ சித்தி, ஏன் இப்ப அழுதுட்டு இருக்க? அழறது நிறுத்து முதல்ல. இங்க பாரு, இதெல்லாம் நீ தாண்டி போய் தான் ஆகணும்.
நான் எங்க அழறேன்? நான் ஒண்ணும் அந்த ஆளுக்காக அழல. அந்த ஆளுக்காக அழறதுக்கு தான் வேற ஒருத்தி இருக்கால.
ஏண்டா ராஜேஷ், அவரை பார்க்க அங்க எதுவும் வந்தாளா கேட்டியா?
வரலம்மா, அங்க நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களை தவிர வேற யாருமே உள்ள விட மாட்டாங்க.
இதோ பாருடா, நீ அந்த ஆளை சாதாரணமா நினைச்சிடாத. இதான் சாக்குன்னு அவள அங்க வரவழைச்சு Drama போட்டுட்டு இருப்பாரு. இருபத்தஞ்சு வருஷமா என்னையே நம்ப வச்சவரு அங்க வேலை செய்யறவங்களை ஏமாத்துறதுக்கு எவ்வளவு நேரம்டா ஆக போகுது? எல்லாரும் என்ன மாதிரி கேனச்சியாவே இருந்துருவாங்களா? நான் தான் முட்டாள், பைத்தியக்காரி. அந்த ஆளே உலகம்னு நினைச்சேன்.
ஓ ஐயோ சித்தி அழாத.
பாவண்டா என் புள்ள, பாரு அவன் முகமே எப்படி வாடி கிடக்குது. இரு ராஜேஷ், அம்மா போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், இரு.
ம், பாவுண்டா சித்தி. சித்தப்பாவை இவங்களால வெறுக்கவும் முடியல, மறக்கவும் முடியல. ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அவங்க இப்படி இருக்கிறத பார்த்தா என்னாலையும் தாங்கிக்க முடியல. அவங்க அழாம இருக்கிறதுக்கு ரெண்டு மிரட்ட மிரட்ட வேண்டியிருக்கு. கொஞ்சம் பரிதாபப்பட்டு என்ன சித்தின்னு இறங்கி கேட்டா போதும், உடனே கண்ணுலேன்னு துப்பு துப்புன்னு கண்ணீர் வந்துடுது. ஐயோ, அவங்கள பார்த்துட்டு என்னால என்னாலே தாங்கிக்க முடியல. டேய் என்னடா நீ? அவங்களுக்கு தான் ஒன்னும் புரியாது, அதுக்காக அழறாங்கன்னா நீ ஏன்டா இப்படி இருக்க? எதுக்கு அழற இப்போ?
தாங்க முடியலக்கா. அந்த ஆளு பைத்தியமா கத்துறதை நான் பார்த்துட்டு வந்துட்டாலும் இவருக்கு அந்த நிலைமை மனசு தவிக்குதுக்கா. அங்க வீடு வீடா இல்லை, யாரும் யார் கூடவும் பேசிக்கிறதும் இல்லை. முன்னெல்லாம் நம்ம டைனிங் டேபிள் உட்காந்து ஒன்னா குடும்பத்தோட சாப்பிட்றப்ப எவ்வளோ சந்தோஷமா ஜாலியா இருக்கும். ஆனா இப்போ எல்லாருமே வீட்டில் இருந்தாலும் யாரும் யார் கூடவும் பேசிக்கிறது இல்லக்கா. எல்லாரும் ரொம்ப வேதனையில இருக்கோம்க்கா. எனக்கு எனக்கு வேற யாரோ வீட்டில் இருக்க மாதிரி இருக்குக்கா.
இதுல இந்த ஆள வேற இந்த நிலைமையில பார்த்துட்டேனா என்னால மனசு மனசு ரொம்ப வலிக்குதுக்கா.
ஏய் ராஜேஷ், ராஜேஷ் என்னடா நீ நீயும் இப்படி எமோஷன் ஆனா என்ன அர்த்தம்? அவங்க கோவத்துல பேசுறாங்களே தவிர அவங்க மனசு முழுக்க அந்த ஆள் தான் இருக்கான். என்ன பண்ண முடியும்? குடும்பத்தையே கலைச்சிட்டு அவர் எங்கேயோ நிம்மதியா இருக்காரு. எல்லாமே சரியாறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் பாதிப்பு வராம இருக்கணும். நீ தைரியமா இருக்கிற ஆளு நீ எப்படி அழுதா என்ன அர்த்தம்? இங்க பாரு, நீ அழுதா சித்தியால தாங்கிக்க முடியாது. முதல்ல அழுறத நிறுத்த. சும்மா அழாத, கண்ட்ரோல் your self.
எனக்கு காலையிலே தெரியும்டா நீ வருவேன்னு தோணுச்சு, அதான் உனக்கு பிடிச்ச குழம்பு வச்சிருக்கேன், வா வா உட்காரு.
ம் போ,
டேய், உன் முகத்தை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குடா. ஏன்டா சரியா சாப்பிடுறது இல்லையா? ஏன்டா இப்படி இருக்க? இங்க பாரு, எல்லாம் கூடிய சீக்கிரத்துல சரியாயிடும். சரி சரி, நான் ஊட்டி விடுறேன், நீ வயிறார சாப்பிடு.
அழாம சாப்பிடுறா.
இந்த இந்த ராஜேஷ், என்னடா இது? நீ ஏன்டா இப்படி அழற? அழாதடா.
ராஜேஷ் ப்ளீஸ் அழாத.
பாத்தியா தேவிமா, என்ன அழ வச்சது பத்தாதுன்னு இப்ப என் புள்ளையும் அழ வைக்கிறான். அவன் நல்லா இருப்பானா? அழாதடா.
முடியலப்பா, என்னால முடியலப்பா. மா, நான் கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்துக்கவா?
ஏண்டா, வாடா.
டேய்
வேணாண்டா ராஜேஷ், அழாதப்பா, எனக்கு கஷ்டமா இருக்குடா.
விடு, அவன் பாவம் மனசுல இருக்கிற பாரத்தை வேற யார்கிட்ட சொல்லுவான்னு சொல்லு. அதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கான். தனியா இருக்கான்ல, யார்கிட்டயா சொன்னா தானே அவனுக்கும் ஆறுதலா இருக்கும்.
அழட்டும் விடு, அழுது தீக்கட்டும்.
நாம எல்லாருமே ஏன் அப்படி பிரிச்சு கிடக்குறோம்? அப்பா ஏமா அப்படி இருக்காரு? நம்மளை விட குடியும் சின்ன விட அவருக்கு முக்கியமாமா?
என்ன சார், உங்களை அடிச்சாங்களா? அங்கங்க செவந்திருக்கு.
அது மட்டுமா, சங்கிலியில கட்டி போடுறானுங்க, பாத்திரத்தை கழுவ சொல்றானுங்க, டாய்லெட்டை கழுவ சொல்றானுங்க, தரையை பெருக்க சொல்றானுங்க. நான் எப்படி வாழ்ந்தவன் நாயுடு? பங்களா மாதிரி வீடு, என்ன என்ன குறையாத பணம், குடும்பம் குழந்தைன்னு வாழ்ந்தவன் இப்படி கேவலமா உன் முன்னால கம்பி பண்ணாலும் எப்படி நிக்கிறேன்னு பாத்தியாயா?
என்னால தாங்கவே முடியல சார்.
ஐயோ, என் பையன் மூஞ்சிய பத்தி என்னால பேச முடியலையா? அவன் என்ன பைத்தியம் நினைச்சு திட்டிட்டு போறான். சிவகாமியை முதல்ல என்கிட்ட இருந்து பிரிச்சான், அப்புறம் என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சான், இப்போ மொத்த குடும்பத்தையும் எனக்கு எதிராக நிக்க வச்சிருக்கான் அந்த சந்தோஷ். இப்படியே போச்சு, அவன் சொன்ன மாதிரி நான் நடுத்தெருல தான் நிக்கணும்.
என்ன சார், எப்பவுமே நீங்க தன்னம்பிக்கையை இழக்க மாட்டீங்களே, நீங்களே இப்படி பேசலாமா சார்?
பேச வச்சுட்டாயா, தோத்து போயிடணுன்ற பயம் எனக்குள்ள வந்துருச்சு நாயுடு. முன்னையாவது என் அண்ணன் பையன், நான் வளர்த்த பையன் ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருந்தது அவன் மேல. இனிமே எந்த இறக்கமும் கிடையாது. அந்த சந்தோஷ் இருந்த இடம் தெரியாம ஆக்குறானா இல்லையா பாரு. ஏண்டா இந்த நடராஜன் கிட்ட மோதினோன்னு அவன் நினைச்சு நினைச்சு கதறணும். ராஸ்கல்.
சார், உங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்ட மாதிரி பண்ணிட்டாரே சார்.
சாதாரண ஜெயிலா இது? சித்திரவதை பண்றானுங்க. சின்ன வயசுல அண்ணன் கூட இந்த மாதிரி நடிச்சதில்லை ஆடிட்டர் சார். தப்பிக்க முயற்சி பண்ணேன்னு ரெண்டு பேர் சேர்ந்து அடிச்சு பின்னி எடுத்துட்டானுங்க. பத்தாக்குறைக்கு அந்த முருகேசன் ஊர்ல இருந்து ஒரு கிழவன் வேற வந்து கழுத்தை கடிச்சு கொலை பண்ணுவேன்னு மிரட்டிட்டு இருக்கிறான். நைட்ல நிம்மதியா தூங்க முடியல நாயுடு.
என்ன சார் இது அநியாயமா இருக்கு? பேசாம நான் போலீஸ்ல போய் சொல்லிடுறேன் சார், அவங்க உங்களை வெளியே கொண்டு வந்துருவாங்க.
அறிவு கெட்ட நாயுடு, என்ன பேசுற நீ? தப்பியா? போலீஸுக்கு போறது தப்பு. போலீஸுக்கு போனாலும் நானா தப்பிச்சு போனாலும் ரெண்டும் ஒண்ணுதான். என் அண்ணன் என்ன எப்படி ஏத்துக்க போறது இல்ல?
அதுக்காக இப்படி அடியும் உதயம் வாங்கிட்டு உள்ளே இருக்க போறீங்களா சார்?
நிச்சயமா இல்ல ஆயிட்டு சார்.
என் கழுத்தை அறுத்து நான் சாவ போற நேரத்தில் கூட என் பிரெயின் எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்பெஷல் பிரெயின் இது. என்னை எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தன் கார்னர் பண்றானோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷார்ப்பா யோசிக்க ஆரம்பிப்பான். நான் தெரிஞ்சுக்கங்க.
என்ன சார் நீங்க? இவங்களும் உங்களை வெளியே விட மாட்டாங்க, நீங்களும் தப்பிக்க மாட்டீங்க, போலீஸுக்கும் போக வேண்டாம்னு சொல்றீங்க. அப்புறம் என்னதான் சார் பண்ணுவீங்க?
வெளியே வந்துருவேன் நாயுடு, வெளியே வந்துருவேன். அதுவும் நானா வரமாட்டேன். என்னை எவன் இங்க கொண்டு வந்து சேர்த்தானோ அவன் மூலமாவே வெளியே வர வேடிக்கை பார்.
என்ன சார் சொல்றீங்க? சந்தோஷம் வச்சு நீங்க வெளியே வந்துருவீங்களா?
ஏய் C C C C C, அவனை பத்தி ஏன்டா பேசுற நீ? அறிவு இல்லை உனக்கு. என்னை இங்க கொண்டு வந்து கூட சந்தோஷ் யூஸ் பண்ணது யாரு? அந்த பத்ரின்ற புறம்போக்க தானே. அந்த பத்ரி புறம்போக்க வச்சே வெளியே வரேன் பாரு நானு.
எப்படி சார்? அவர் உங்க நல்லதுக்காக நல்லதுக்காக சொல்லி தானே இங்க வந்து சேர்த்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் மனசை எப்படி நீங்க மாத்த முடியும்?
ஏமாத்துறதும் அடுத்தவன் மனசை மாத்துறதும் இந்த நடராஜனுடைய காப்பி ரைட் சார். பெரிய பெரிய கில்லாடியெல்லாம் ஏமாத்தினவனா ஆஃப்டர் ஆல் அந்த லூசு பையன் பத்ரியா ஏமாத்த முடியாது. அதுக்கும் என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு.
என்ன ஆயுதம் சார்? உள்ளதான் கையில எதுவும் ஆயுதம் வச்சுக்க விட மாட்டாங்களே.
என்னையா
என்ன சார் இது? பாக்கெட்ல ஆயுதத்தை வச்சிருக்கீங்களா?
ஏ முட்டாளா நீ? கத்திய துப்பாக்கி ரெண்டு தான் ஆயுதமா? அதை விட பயங்கரமான ஆயுதம் இது. இந்தா,
என்ன சார் கவர் இது? இது உள்ளுக்குள்ள மயக்க மருந்து ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இது எல்லாத்தையும் விட பவர்ஃபுல் ஆயுதம்யா. என் வீட்டில் இருக்கிற அத்தனை முட்டாளுங்களும் சென்டிமெண்டால் அடிச்சா செத்து போற அளவுக்கு முட்டாளுங்கய்யா. அந்த சென்டிமெண்ட்டை வச்சுதான் பத்ரி பண்ணாடைய முட்டாளாக்க போறேன் நான்.
ஒன்னும் புரியலையே சார்.
<laughs> புரிஞ்சிருந்தா தான் நீ பெரிய ஆளா இருப்பியா நாயுடு.
சார், இதுல என்ன சார் சென்டிமெண்ட் வச்சிருக்கீங்க?
வண்டி வண்டியா பாசத்தை கொட்டி வச்சிருக்கேன். கண்ணில் மிளகா பொடி போட்ட மாதிரி கண்ணீர் வர அளவுக்கு சென்டிமெண்ட்டை புழிஞ்சு எழுதி வச்சிருக்கேன். எந்த விஷயத்துக்கும் மயங்காதவனா இருக்கிறவன் கூட இந்த மேட்டர்ல ஆஃப் ஆயிடுவான் ஆடிட்டர் சார். அட்லீஸ்ட் பத்ரி மாதிரி ஒரு இடியட் கண்டிப்பா ஈஸியா அந்த வலையில விழுந்துருவான்.
கில்லாடி சார் நீங்க. ரைட்டாவே இப்பவே கொண்டு போய் கொடுத்துட்றேன் சார் நானு.
அப்படியே என் தலையிலயும் ஒரு கொல்லி வச்சுட்டு போ.
சார்
பின்ன என்ன, அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அத்தனை Drama ஆடிட்டு நீ போய் இந்த லெட்டரை கொடுத்தா நீ நானும் பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சாதா? இடியட். முதல்ல அந்த லெட்டர் ஆடிட்டர் சார் கிட்ட கொடு. ஆடிட்டர் சார், இவனுடைய ஆர்வ கோளாறுக்கு அளவே இல்லாம போகுது. நீங்க இவனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. லெட்டரை நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு பத்ரியை பார்த்து இந்த லெட்டரை கண்ணீரோடு கொடுங்க. இங்க பாருங்க, முட்டாள் மாதிரி நீங்களும் நாயுடு மாதிரி ஓவர் ஆக்ட் பண்ணி காரியத்தை கெடுத்துறாதீங்க.
ஆம்லெட்ல எப்படி அளவா மிளகுத்தூள் போடுறோமோ அந்த மாதிரி அளவா நடிச்சு அவன் மனசை கரைய வச்சு காரியத்தை சாதிக்கணும், தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க சார்.
கரெக்டான டயத்தில் கரெக்டான லெட்டரை கொடுத்து பத்ரியை படிக்க வச்சிருங்க. அதுக்கப்புறம் அவனே வந்து எப்படி என்ன வெளியே அழைச்சிட்டு போறான்னு பாருங்க. நான் உள்ளே இருந்தாலும் எனக்காக ஆக வேண்டிய காரியத்தை பத்ரி வெளிலேருந்து செய்வான். நான் நினைச்சதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க.
சார் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கீங்க சார்.
இதுக்கு பேர் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லையா? என் மூளை மேல நான் வச்சிருக்கிற தன்னம்பிக்கை. கன்ஃபார்ம்டா இதை வச்சு நான் வெளியே வந்துடுவேன், ஜெயிப்பேன்.
சரி சார், அப்போ நாங்க கிளம்புறோம் சார்.
ஆ சரிங்க சார், லெட்டர் கொடுத்துட்றேன் சார். வரேன் சார்.
ஏயா டி அடிக்ஷன் சென்டருக்கு வந்திருக்கீங்களா? ஒரு குவார்டர் வாங்கின்னு வரவேணா? போங்க போங்க போங்க.
வரோம் சார்.
சந்தோஷ், இப்ப அனுப்பிச்சிருக்கேன் பாரு ஒரு மிசைல். அந்த ஆயுதத்துக்கு கவுண்டர் ஆயுதத்தை உன்னால் தயார் பண்ணவே முடியாதுடா. எங்கிட்டயா வாலாட்டுற? உன்னை அழிச்சு உன்னை நாசமாக்கி உன் அஸ்தியை அப்படியே காத்தோட காத்தா கரைக்காம விட மாட்டேன்டா அந்த நட்ராஜ். வரேன்டா, வரேன், வெளியே வரேன், வந்து ஒண்ணு வச்சுக்கிறேன் ராஸ்கல்.
சார், ஏன் சார் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
நாயுடு, அந்த நடராஜன் என்ன பிளான் பண்றான்னே தெரிய மாட்டேங்குது. ஒரே குழப்பமா இருக்கியா?
இதுல என்ன சார் குழப்பம்? நடராஜன் சார் எழுதி கொடுத்த லெட்டரை பத்ரி சார் வந்த உடனே அவர்கிட்ட கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் அவங்க பாடு.
ஏன் நாயுடு, மணிக்கணக்கா பேசி ஒரு ஆளோட மனசு மாத்துறதே ரொம்ப கஷ்டம். இதுல வெறும் லெட்டரை வச்சே ஒரு கேம் ஆடிடுவாரா? எனக்கு என்னவோ இது வேண்டாத வேலை மாதிரி தோணுது.
நடராஜன் சாரை தப்பா எடை போடாதீங்க ஆடிட்டர் சார். அவர் செஞ்ச துரோகம் எல்லாம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சாரோ அவருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை தைரியமா ஃபேஸ் பண்ணாரு இல்லையா? அத மாதிரி இதுலயும் ஏதாவது ஒரு மேட்டர் வச்சிருப்பாரு.
இதை பார் நாயுடு, அவரை வச்சு நம்ம நிறைய சம்பாரிச்சிருக்கோம். மறுபடியும் ஒரு ஃபேமிலியோட சேர்றதுல யாருக்கு லாபமோ இல்லையோ, உனக்கு எனக்கும் நிச்சயம் நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம கடமையை நம்ம செய்வோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும். நாயுடு, அவர் தான் நினைக்கிறேன். நீ உள்ள போய் ஒளிஞ்சிக்க.
ஆ
உன்னை மட்டும் அவர் பார்த்துட்டாரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். ஆ, போய் ஒளிஞ்சிக்க போ.
ஆ Okay sir.
பத்ரி சார் வாங்க வாங்க
ஆ
வாங்க சார், உட்காருங்க சார்.
ஆ thanks.
Sir, நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், நீங்க தான் வேணான்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்திருக்கீங்க. இந்த அலைச்சல் தேவையா உங்களுக்கு?
எதுக்காக சார் இந்த ஃபார்மாலிட்டிஸ்? நான் டெய்லி சிதம்பரம் வீட்டுக்கு போகிறவன், போகிற வழியில தான் இந்த ஆஃபீஸு. உள்ளே வந்து எட்டி பார்த்துட்டு போகிறேன். நீங்கள் என் வீட்டுக்கு வரணும்னா வீட்டுக்கு வர வழியை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் வரும்போது நான் வீட்டில் வெயிட் பண்ணணும். எதுக்காக இவ்வளவு சுற்றி வளைக்கணும்?
என்னமோ சார். என்ன சார் சாப்பிட்றீங்க? காஃபியா டீயா?
நான் சிதம்பரம் வீட்டுக்கு தான் சார் போகிறேன். அங்கே பாரதி கையால் அருமையான காப்பி சாப்பிடுவேன். அதனால இங்கே ஒன்றும் வேண்டாம். ஆமாம், என்ன எதுக்காக வர சொன்னீங்க? முதல்ல அதை சொல்லுங்க.
சார், நீங்க டி அடிக்ஷன் சென்டர்ல போய் நடராஜன் சாரை பார்த்தீங்களா சார்?
அவன் என் பேரில் கொலை வெறியில இருக்கான். இப்போ போய் பார்த்தா என் மேலே வெறுப்பு தான் வரும். ஆமா, எதுக்கு கேட்குறீங்க?
சார், நான் போயிருந்தேன் சார். நடராஜன் சாரை பார்க்கவே முடியல சார்.
ஏன் சார் பார்க்க அலோ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
அப்படி இல்லை சார், அவரை கண்ணால் பார்க்க முடியலன்னு சொன்னேன். ஆள் ரொம்ப இழைச்சி துரும்பா போய் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கார் சார்.
என்னது, இழைச்சு போயிட்டானா? அங்கே சாப்பாடெல்லாம் பிரமாதமாக இருக்குன்னு சந்தோஷ் சொன்னானே.
சார், சாப்பாடு போட்டாலும் அவரால் சாப்பிட முடியுமோ இல்லையோன்னு தெரியலையே சார். அவர் கண்கலங்கி சொன்ன ஒரு வார்த்தை தான் சார் என்னை அப்படியே உருக்கிடுச்சு. எல்லாரும் என்னை கைவிட்டாங்க, ஆனா பத்ரி அண்ணன் கிட்ட இதை கொடு, அவர் என்னை சத்தியமா கைவிட மாட்டார்னு சொல்லி இதை கொடுத்தார் சார்.
அப்படியா சொன்னான்? அங்கே அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
அவர் என்கிட்ட நிறைய சொன்னார் சார். அதெல்லாம் நீங்களே படிச்சு பார்த்து தெரிஞ்சுப்பீங்கன்னு லெட்டர்ல விவரமா எழுதியிருக்கேன்னு சொன்னார் சார்.
இந்த காலத்தில் எதுக்கு லெட்டரு? ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.